Wales இளவரசியான டயானாவின் இயற்பெயர் பிரான்சஸ் ஸ்பென்சர். இவர் இளவரசர் சார்லஸின் முதலாவது மனைவி ஆவார். இவருக்கு வில்லியம்ஸ் மற்றும் ஹேரி என இரு மகன்கள். இளவரசர் சார்லஸை திருமணம் செய்ததில் இருந்து தன்னை பொது வாழ்வில் ஈடுபடுத்திக் கொண்டார் இளவரசி டயானா. பிரிட்டிஷ் ராஜ குடும்பத்தில் இணைந்ததில் இருந்தே உலகின் முக்கிய புள்ளியாக திகழ்ந்தார் இளவரசி டயானா. திருமணமானது முதல் இவர் இறந்து பல வருடங்கள் வரை ஊடகங்களுக்கு நல்ல இரையாக இருந்தார். இவரது மரணம் விபத்தா அல்லது கொலையா என்பது நீண்ட வருடங்களாக பெரும் குழப்பமாக இருந்து வந்தது. இளவரசி டயானா இறந்து பதினோரு ஆண்டுகள் கழித்து கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நீதிமன்றம் இளவரசி டயானா இறந்தபோது பயணித்த காரின் ஓட்டுநர்தான் அவரது இறப்பிற்கு காரணம், சாலை விதிகளை பின்பற்றாததுதான் மரணம் ஏற்பட காரணமாக அமைந்தது என்று தீர்ப்பு வழங்கியது. இளவரசர் சார்லஸும் டயானாவும் அதிகாரபூர்வமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு பிரிந்தார்கள். இதற்கு பிறகு நான்கு வருடங்கள் கழித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இருவருக்கும் விவாகரத்து ஆனது. இதற்கு காரணம் டயானாவிற்கு வேறு ஓர் நபருடன் தொடர்பு இருந்ததுதான் என்று பல செய்திகள் கூறுகின்றன. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பிபிசியின் ஒரு பேட்டியில் இளவரசி டயானா சார்லஸிற்கு துரோகம் செய்துவிட்டார், அவர் வேறு ஒரு நபருடன் தகாத உறவில் ஈடுபட்டு வருகிறார் என்ற செய்தி வெளியானது. அதன் பிறகு இனிமேலும் அவரை எப்படி இளவரசியாக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என கேள்விகள் எழுந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இளவரசர் சார்லஸ் மற்றும் இளவரசி டயானாவிற்கும் விவாகரத்தானதுடன் அவருக்கு வழங்கப்பட்டு வந்த ராஜ மரியாதை ரத்தானது. ஆனால் இன்று வரை டயானா வேல்ஸின் இளவரசி என்ற பெயருடன் தான் அழைக்கப்பட்டு வருகிறார். பல்வேறுபட்ட செய்திகள், வதந்திகள், ரகசியங்கள் என பல வலைகளில் சிக்கி தவித்த போதிலும் கூட இன்று வரை ஒப்பற்ற புகழ் அவரது பெயரோடு ஒட்டி கொண்டுதான் இருக்கிறது. பாரிஸ் நகரில் இரவு காரில் சென்று கொண்டிருந்த போது ஓட்டுநர் குடித்துவிட்டு கட்டுப்பாட்டினை இழந்ததால் தான் விபத்து ஏற்பட்டு இளவரசி டயானா இறந்தார் என செய்திகள் வெளியாயின. பிறகு நீதிமன்றம் சாலை விதிகளை மீறி அவர் வண்டியை ஓட்டியதுதான் விபத்திற்கு காரணம் என தனது தீர்ப்பில் கூறியது. டயானா தனது ஆண் நண்பருடன் ஹோட்டலில் இருந்தது ஓர் செய்தியாளருக்கு தெரிந்தது. அவர் புகைப்படம் எடுத்துவிட்டதாகவும் அவரிடமிருந்து தப்பிக்க முயலும்போது அவசரத்தில் அவர் சீட் பெல்ட்டை அணியாததாலும் தான் அவர் விபத்தின் போது இறந்ததற்கு காரணம் என்றும் அந்நாளில் செய்திகள் கூறப்பட்டது. உலகம் முழுவதும் கன்னி வெடிகளை எதிர்த்து நிறைய விழிப்புணர்வை ஏற்படுத்தினார் இளவரசி டயானா மற்றும் எண்ணற்ற அறக்கட்டளைகளுக்கு நிறைய உதவியும் செய்தார். இளவரசி டயானா இறந்த சில மாதங்களில் கன்னி வெடிகள் எதிர்ப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தியதற்காக அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. திருமணமான புதிதில் நிறைய மனநல பிரச்சனைகளும் பசியின்மை கோளாறு, தற்கொலை முயற்சிகள் போன்றவற்றில் சிக்கி தவித்ததாக டயானா தனது சுயசரிதையில் எழுதியிருந்தார். இவை அனைத்தையும் கடந்து தான் ஒரு நல்ல தாயாக இருந்ததாக மேலும் அவர் அதில் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஹெச்ஐவி ஓர் உயிர்கொல்லி நோய். அந்த நோய் தாக்கம் ஏற்பட்டால் ஒன்றுமே செய்ய இயலாது என்று பலதரப்பட்ட மக்கள் எதிர்வினை உணர்வுகளை பகிர்ந்து வந்தபோது அதையும் கடந்து வர முடியும், வாழ முடியும் என்று அதன் மேலான பார்வையை மாற்றினார் டயானா. அவர்களையும் கருணையின் அடிப்படையில் நாம் அரவணைக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.